Jammu Kashmirல pahalgam சுற்றுலா தலத்தில் நடந்திருக்கிற தீவிரவாதிகளோட கோழைத்தனமான தாக்குதல் இந்தியா முழுக்கவே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது. தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதலில் இதுவரைக்கும் 28 பேர் கொல்லப்பட்டு 20க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு பலரும் கண்டனங்களையும் சொல்லிட்டு வராங்க. ஆனா இந்த தாக்குதலை சாக்கா பயன்படுத்தி இஸ்லாமியர்கள்னாவே தீவிரவாதிகள் தான், அந்த Kashmir மக்களே தீவிரவாதிகள் தான் அப்படின்னு சொல்லி வெறுப்பரசியல் பண்றவங்க மோசமான செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க. தீவிரவாதிகள் எல்லாமே இஸ்லாமியர்களை வெட்டிட்டாங்க, இந்துக்களை மட்டும் தான் சுட்டாங்க அப்படின்னு சொல்லி இதை ஒரு மத பிரச்சனையா மாத்திட்டு இருக்கிறாங்க. மேலும் ஒட்டுமொத்த Kashmir மக்களுமே இப்படித்தான் இந்துக்கள் மேல பாகுபாடு காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சம்பந்தமே இல்லாத இந்த சம்பவத்தின் மூலமா பாதிக்கப்பட்டிருக்கிற அப்பாவி Kashmir மக்கள் மேலையும் வெறுப்பு கக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதெல்லாமே பொய் அப்படிங்கிற வகையில தான் வரக்கூடிய செய்திகள் அமைஞ்சிருக்குது. மேலும் தாக்குதல் நடந்த இடத்துக்கு பக்கத்துல இருந்தவர்களும் தப்பிச்சு வந்தவர்களும் பத்திரமா தமிழ்நாட்டு திரும்பி இருக்கிற தமிழர்களும் குறிப்பா தாக்குதல்ல கணவனை இழந்த பெண்மணி அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருமே இந்த மதவாத வெறுப்பு பிரச்சாரம் பொய் அப்படிங்கிற வகையில தான் பேசியிருக்கிறாங்க. இதுல மேலும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சிராஜ் அருண் அப்படிங்கிற 2 பேரு விளாக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க Kashmirல பல நாள் தங்கி இருக்கிறாங்க. அவங்களும் ஒரு காணொலி வெளியிட்டு இருக்கிறாங்க. அந்த காணொலி இப்போ வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குதுங்க. அந்த வீடியோவில் சிராஜ் மற்றும் அருண் ஆகிய இளைஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தாக்குதல் ரொம்ப மோசமானது அப்படின்னும் ஒட்டுமொத்தமா முஸ்லிம்கள் தான் தப்பு பண்ணிட்டாங்க, Kashmir ஐ ஒரு தீவிரவாத மாநிலம் அப்படின்னு சொல்லி தப்பா பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஏன் இதை நாங்க சொல்றோம்னா, நாங்க 2 பேருமே 3 மாசம் கிட்டத்தட்ட ஜம்மு அண்ட் Kashmirல வாழ்ந்திருக்கிறோம், தங்கி இருக்கிறோம். நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அங்க இருக்கிற மக்களே சுற்றுலா நம்பி தான் இருக்கிறாங்க. சுற்றுலாவை நம்பி பெரும்பான்மையான மக்கள் இருக்கும்போது அவங்க எப்படி போயிட்டு இந்த மாதிரி தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. மேலும் அடுத்ததா அருண் அப்படிங்கிற இளைஞர் பேசும்போது, நான் ஒரு இந்து அப்படின்னும் நாங்க 2 பேரும் சேர்ந்து தான் விளாக் பண்ணிட்டு இருக்கிறோம். Kashmir பகுதியை பொறுத்த வரைக்கும் குல்வாரா, பாரமுல்லா, பகல்காம், கீத்துவால், கிரண், தன்மார், குல்மார்க் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே போய் தங்கி இருக்கிறோம். இந்த போன எல்லா இடங்கள்லயுமே நான் இந்துன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதனால என்ன, நாமெல்லாம் இந்தியர்கள் தான், நாமெல்லாம் மனுஷனாக தான் பிறந்திருக்கிறோம், நாம எல்லாருமே சமன்னு சொல்லி ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிற, அதாவது மிகவும் ஆபத்தான பகுதியில் கூட எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் அளிச்சு எனக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க அப்படின்னும். எனவே நாங்க எல்லா இடத்துலயும் எல்லா மக்கள் கூடயும் பழக்கத்தை வச்சு சொல்றோம், இந்த மாதிரி தாக்குதலை Kashmir மக்கள் தான் நடத்துனாங்க அப்படிங்கிறத சுத்தமா நம்ப முடியல. மேலும் இன்னொரு சம்பவத்தை முக்கியமா சொன்னாங்க. அதுல நாங்க ஒரு இடத்துல டென்ட் போட்டு தங்கி இருக்கும் போது அங்க ஒரு தாக்குதல் நடந்திருந்துச்சு அப்படின்னும். ஆனா அந்த சமயத்துல எங்களுடைய வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், நீங்க இங்க டென்ட் போட்டிருக்கீங்க, இங்க தாக்குதல் நடந்திருக்கு, உங்களுக்கு பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த இரவு முழுக்கவே எங்களுடைய டென்ட்டுக்கு முன்னாடி நின்று எங்களுக்கு பாதுகாப்பா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக நாங்க தங்கியிருந்த அனுபவத்தை வச்சு சொல்றோம், இந்த விஷயத்த மத ரீதியா எடுத்துட்டு போகாதீங்க. Kashmirல மத ரீதியான பிரச்சனை கிடையாது, Kashmir மக்கள் மதம் பார்க்கறது கிடையாது. மேலும் இன்ஃபுளுசர்கள் சொல்றதோ இல்ல வீடியோல பேசுற யாருமே இங்க வந்து தங்கியிருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு இந்த நிலத்தோட சூழலே தெரியாது, இருக்கிறது என்னவோ அதை செய்தியா பதிவிடுறாங்க. எனவே மக்களோட மக்களா வாழ்ந்தவங்க நாங்க சொல்றோம், இந்த பிரச்சனையை வச்சு பிரிவினையை உண்டாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மேலும் நாங்க பக்ரீத், ரம்ஜான் அப்படின்னு சொல்லி எல்லா பண்டிகையும் அங்க கொண்டாடி இருக்கிறோம். ஒரு ஹிந்துவா இருந்தாலும் சரி, ரம்ஜான் காலத்துல அவரை மசூதிக்குள்ள கூப்பிட்டு அவருக்கு சாப்பாடு போட்டு சந்தோஷப்பட்டாரு அப்படின்னு சொல்லி இளைஞர் சிராஜ் அவர்கள் தெரிவிக்கிறாரு. மேலும் இவங்க பரப்புற பொய் செய்திகள் மூலமா இங்க நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பல அடுக்கடுக்கான கேள்விகளையும் முன்வைக்கிறாங்க. அதாவது நாங்க போகும்போதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலயுமே ராணுவம் இருப்பாங்க, அவங்க வண்டியில போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. மேலும் தெரியாதவங்க யாராவது உள்ள நுழைஞ்சாலே அங்க நிறைய செக் பண்ணுவாங்க. மேலும் மெயினான சுற்றுலா தலத்துல எப்பயுமே ஆர்மி ஆபீசர்கள் இருப்பாங்க. ஆனா இந்த தாக்குதல் நடத்தும் போது அங்க யாருமே இல்லை அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கிறதா சொல்றாங்க. மேலும் உளவுத்துறை என்ன பண்ணுது அப்படின்னும், எனவே இவங்க Kashmir மக்களோட நிலையையும் Kashmir ஓட சூழலையும் இந்த வீடியோல வெளிப்படுத்திருக்கிறது அப்படிங்கிறது இப்போ முக்கியமான கவனத்தை பெற்றிருக்குதுங்க. இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியால வைரலாக ஆரம்பிச்சிருக்குது. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இன்னைக்கு தேவையான மிக முக்கியமான கருத்துக்களை நீங்க ஷேர் பண்ணிருக்கிறீங்க, இந்த இளைஞர்களோட வார்த்தையை கேளுங்க அப்படின்னு சொல்லி தான் பதிவிடுறாங்க. பொய்யா பரப்பிட்டு இருக்காங்க இல்லையா, இந்துக்கள் மட்டும் தான் செத்து இருக்காங்க, இந்துக்களுக்கு அஞ்சலி அப்படின்னு சொல்லி பரப்பிட்டு இருக்காங்க இல்லையா. ஆனா உண்மையை பார்க்கும்போது இறந்தவர்களோட பெயர் பட்டியலில் அதாவது சையத் அடில் ஹுசைன் ஷா அப்படிங்கிறவரு சுற்றுலாவாசி கிடையாது. அவரு குதிரை சவாரி தொழில் செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. அந்த பகுதியில இப்படி தாக்குதல் நடத்தும் போது தன்னுடைய கண்ணு முன்னாடியே அப்பாவி மக்கள் சுடுறதை பார்த்துட்டு ஹுசைன் ஷா அவர்கள் தீவிரவாதிகள் கிட்ட இருந்து துப்பாக்கியை புடுங்க முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அதன் காரணமாக தீவிரவாதிகள் அவரையும் சுட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆக இந்துக்கள் இந்துக்கள்னு கொக்கரிக்கிறவங்க யாருமே முஸ்லீம்களும் சேர்ந்து இறந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நாங்க அஞ்சலி செலுத்திக்கிறோம் அப்படிங்கிற வார்த்தையை யாருமே சொல்ல கிடையாதுங்க. ஆக இதுல இருந்தே புரியும் இப்படிப்பட்ட மக்களுடைய நோக்கம் என்னன்னு.